Tube Leader நிகழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபுவன் மற்றும் ஒரு பதிவினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருந்த தாளமுக்கத்தின் காரணமாக நமது நாடு, நமது தேசம் மிக அதிகமாக பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் வரலாறு காணாத பாதிப்பினை வடகிழக்கு மாகாணம் சந்தித்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டம் படுமோசமாக, மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது இந்த வெள்ளப்பெருக்கினூடாக. இந்த அடிப்படையில் அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பாதிப்புகள் தொடர்பான விவரங்களை 2024 நவம்பர் 27 அன்று வெளியிட்டிருக்கின்றது. அது தொடர்பான விவரங்களை உங்களுக்கு வழங்கலாம் என்பதுவே இந்த பதிவினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை 34,895 குடும்பத்திலிருந்து 1,23,876 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இடைத்தங்கல் முகாமில் 2082 குடும்பங்களில் இருந்து 6,710 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பகுதி அளவில் 70 வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அக்கரைப்பற்று சாய்ந்தமருது கல்முனை பிரதான வீதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த வீதிகள் முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த தடைகள் இப்போது தளர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் அட்டப்பளத்தில் இருக்கின்ற பாலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாறை கண்டி ரோட் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாறை வழியாக கல்முனை காரைதீவு பிரதான வீதி, அதாவது மல்வத்தை, சம்மாந்துறை, மாவடிப்பள்ளி, காரைதீவு போன்ற வீதிகள் பாதிக்கப்பட்டு தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த வீதிகள் கடந்த 26ஆம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் ஊடாக மாவடிப்பள்ளி பாலத்தை கடப்பதற்காக உளவு இயந்திரத்தின் ஊடாக பயணித்த 6 மதரசா மாணவர்கள் உட்பட 7 பேர் வெள்ளப்பெருக்கினால் அடித்துச் செல்லப்பட்டு உயிர் நீத்திருக்கின்றார்கள். அந்த சோக சம்பவமும் அம்பாறை மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வெள்ளப்பெருக்கினால் அடித்துச் செல்லப்பட்டு உயிர் நீத்த 7 பேருடைய உடல்களும் 5 நாள் தேடுதல் போராட்டத்துக்கு பிறகு முற்றுமுழுதாக தேடி கண்டெடுக்கப்பட்டு அவர்களுடைய உடல்கள் ஜனாசாக்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியினையும் இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்திலே 2 மோட்டார் சைக்கிள்கள், அதே போல ஒரு உளவு இயந்திரம் என்பன பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கின் ஊடாக வடகிழக்கு மாகாணம் அதிகமாக பாதிக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை மீன்பிடி, விவசாயம் இரண்டையும் ஜீவனோபாய தொழிலாக கொண்ட ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இருக்கின்றது. எனவே பல நூற்றுக்கணக்கான விளைச்சல் விவசாயம் பாதிக்கப்பட்டது. விவசாயிகள் கடும் நஷ்டத்தை இந்த வெள்ளப்பெருக்கின் ஊடாக சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான நிவாரணங்களை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே Tube Leader ஊடாக பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். அதே போல கடல் கொந்தளிப்பு காரணமாக பல நாட்களாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் மீனவர்கள் அவர்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கான நிவாரணங்களையும் அரசு விரைவாக வழங்க வேண்டும் என்று Tube Leader பக்கத்தின் ஊடாக நாங்கள் இந்த அறிக்கையை விடுக்கின்றோம்.
எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் பல தொண்டார்வு நிறுவனங்கள், தனவந்தர்கள் ஊடாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த அடிப்படையிலே தான் வடகிழக்குக்கு வெளியிலே வாழுகின்ற தனவந்தர்கள் முடிந்தால் அம்பாறை மாவட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்க முன்வாருங்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்போது தேவை பணம் அல்ல, சமைத்த சாப்பாடு மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் என்பனவே இப்போது மிக அதிகமாக தேவையாக இருக்கின்றது. இன்று வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்ற ஏழை குடும்பங்களுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பால்மா வகைகள், இதர அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அதிகம் அதிகமாக வழங்குவதற்கு வடகிழக்கில் மற்றும் வடகிழக்குக்கு வெளியிலே இருக்கின்ற தனவந்தர்கள் முன்வாருங்கள் என்ற அறிக்கையினையும் இந்த இடத்திலே Tube Leader ஊடாக நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். எனவே உங்கள் உதவிகள், சதக்காக்களை அதிகம் அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குங்கள். மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று Tube Leader ஊடாக பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் உங்களை மற்றுமொரு பதிவினூடாக Tube Leader பக்கத்தினூடாக சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.